வணக்கம் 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 வணக்கம்.
கடந்த வீடியோல பத்திரிகையாளர் ஏகலைவன் அ திருச்சியில நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த பேரணியை குறித்து ஒரு விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தார் இல்லையா? ஸோ அந்த வீடியோவை விமர்சனம் பண்ணியிருந்தோம். அந்த விமர்சனத்தோட இறுதியில இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கான சிறப்பு உட்கூறு திட்டம்னா என்ன அப்படின்னும் அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் தர்றதா சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கான சிறப்பு உட்கூறு திட்டம்னா என்ன, எவ்வளவு நிதி ஒதுக்கப்படுது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். இது நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ பொதுவாக வந்து வருஷம் வருஷம் பட்ஜெட் ஒதுக்குறாங்க அப்படின்னா யார் யாருக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க, அது எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ பணம் செலவு பண்ணப்படாமல் திருப்பி அனுப்பப்படுது அல்லது வேறு திட்டங்களுக்கு மாற்றப்படுது அல்லது கொள்ளையடிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம என்ன மாதிரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்திருக்கோம், அவங்க நமக்கு கொடுக்குற வெகுமதி என்ன அப்படிங்கிறத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால இது தொடர்பான டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இந்த சிறப்பு உட்கூறு திட்டம் எப்போதிருந்து தொடங்கப்பட்டது அப்படிங்கிறதுல இருந்து நம்ம இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நம்முடைய நாட்டோட வளர்ச்சிக்காக இந்த ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் வகுத்தாங்க இல்லையா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் படிச்சிருப்பீங்க இந்த ஃபைவ் இயர் பிளான்ஸை பற்றி. ஸோ ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் ஒரு முக்கிய துறையை செலக்ட் பண்ணி அந்த துறைக்கு அதிக நிதியை ஒதுக்கி அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த துறையை வந்து அதிக அளவு வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு வந்தாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் ஒரு துறையை வந்து முன்னிலைப்படுத்தி நாட்டை வந்து தன்னிறைவு அடையக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு வந்து கொண்டு போனாங்க. ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டங்கள்ல ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் முடியும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஒரு பிளானிங் கமிஷன் வந்து அமைக்கிறாங்க. அது என்ன பிளானிங் கமிஷன் அப்படின்னா, இந்த ஐந்தாண்டு திட்டங்களின் போது இந்த பட்டியலின மக்களுக்காகவும் ஏதாவது நம்ம செஞ்சா மட்டும்தான் நாட்டோட வளர்ச்சியில அவங்களுடைய பங்கும் அதிக அளவு இருக்கணும், அவங்களும் பொருளாதாரத்துல மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிளானிங் கமிஷன் அமைக்கிறாங்க. ஏன் அப்படி நினைச்சாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த மக்களுடைய எண்ணிக்கை இந்தியா முழுவதும் ரொம்ப அதிகமா இருந்தது. அதிலும் குறிப்பா பட்டியலின மக்கள் அதிகம் பேர் வந்து இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருந்ததுனால அவங்கள பொருளாதார ரீதியா மேல கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்காக ஏதாவது ஸ்பெஷல் பிளானையும் நம்ம இந்த ஐந்தாண்டு திட்டங்களுடைய நம்ம அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிளானிங் கமிஷன் அமைக்கிறாங்க. அந்த பிளானிங் கமிஷனுக்கு அப்போது இருந்த பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவரே சேர்மனாகவும் இருக்காரு. ஸோ இந்த பிளானிங் கமிஷன் ஒரு நீண்ட ஆய்வுக்கு பிறகு அரசுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. என்ன சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னா, நாடு முழுவதும் உள்ள இந்த பட்டியலின மக்கள் பொருளாதாரத்துல மேம்படணும் அப்படின்னா அவங்களுக்காக நம்ம பல சிறப்பு திட்டங்களை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும், அதிக அளவு நிதியை ஒதுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த பிளானிங் கமிஷன் முதல்ல முன்வைத்த ஒரு கோரிக்கை. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த பிளானிங் கமிஷன் அமைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே இந்த பிளானிங் கமிஷனுடைய இந்த அறிக்கையை அரசு ஏற்று அந்த அறிக்கையை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. அதை எப்படி நடைமுறைப்படுத்த சொல்றாங்க, அந்த பிளானிங் கமிஷன் என்ன முன் வச்சது அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலங்களும் அந்த மாநிலத்துல உள்ள பட்டியலின மக்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த ச விகிதத்திற்கு ஏற்ப அவங்களுடைய மாநில பட்ஜெட்ல நிதி ஒதுக்கணும்.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல பதினெட்டு சதவீதம் இருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு பட்ஜெட்ல பதினெட்டு சதவீதம் அளவுக்கான நிதியை அந்த மக்களுக்கு வந்து ஒதுக்கி, அந்த மக்களுடைய வாழ்க்கை மேம்பட, பொருளாதாரம் மேம்பட சிறப்பு திட்டங்களை வந்து வகுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த பிளானிங் கமிஷன் முன்வைத்த அறிக்கை. அதை அப்போது இருந்த மத்திய அரசும் ஏற்று எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு கைட்லைன்ஸ் வந்து வெளியிடுறாங்க. இந்த மாதிரி நீங்க இந்த பட்டியலின மக்களுடைய முன்னேற்றத்திற்காக உங்களுடைய பட்ஜெட்ல நீங்க நிதி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட்ல பதினெட்டு சதவீதம் பேர் இருக்காங்க. இப்ப சில மாநிலங்கள்ல வந்து இருபத்தி ஐந்து சதவீதத்துல இருந்து இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் கூட பட்டியலின மக்கள் இருக்காங்க. ஸோ அந்த சதவீதத்திற்கு ஏற்ப நிதி ஒதுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த பிளானிங் கமிஷன் முன் வச்ச முக்கியமான விஷயம். ஸோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் எந்த விகிதத்துல பட்டியலின மக்கள் இருக்காங்களோ அந்த அளவுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்கணும். ஸோ சில மாநிலங்கள்ல பட்டியலின மக்களை விட பழங்குடியின மக்கள் அதிகமா இருப்பாங்க. ஸோ குறிப்பா இந்த வடகிழக்கு மாநிலங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் பழங்குடியின மக்கள் அதிகம். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கூட பழங்குடியின மக்கள் வசிக்கும் மாநிலங்கள் கூட இந்தியால இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட மாநிலங்கள்ல அந்த எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்களோ அந்த அளவுக்கான நிதியை பழங்குடியினருக்கும் ஒதுக்கணும் அப்படின்னு இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு காலகட்டத்திலேயே பழங்குடியினருக்கான சிறப்பு திட்டத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு முதல்ல இருந்த ஐந்தாண்டு திட்டத்திலேயே அந்த திட்டம் நடைமுறைக்கு வந்து அதற்கான நிதியவும் ஒதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த பட்டியலின மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல பிளானிங் கமிஷன் அமைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து நிதியை ஒதுக்குறாங்க. ஸோ இந்த கைட்லைன்ஸை எல்லா மாநிலங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க ஆரம்பத்தில் அப்படின்னா ஸ்பெஷல் காம்போனன்ட் பிளான் அப்படிங்கிற பேர் தான் ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருக்கு. ஸோ இதை ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் தான் வந்து இதை வந்து நேம் சேஞ்ச் பண்றாங்க. ஷெட்யூல்டு காஸ்ட் சப் பிளான், அதே மாதிரி ட்ரைபல் சப் பிளான்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பின்னாடி இந்த ஸ்பெஷல் காம்போனன்ட் பிளான் எஸ்சிபி அப்படிங்கிறத எஸ்சிஎஸ்பி அண்ட் டிஎஸ்பி அப்படின்னு வந்து நேம் சேஞ்ச் பண்றாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு ரிவைஸ்டு கைட்லைன்ஸ் வந்து வெளியிடுறாங்க இந்த பிளானிங் கமிஷன் கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வரைக்கும் இந்த நிதியை வந்து மாநிலங்கள் எந்த அளவுக்கு சரியா செயல்படுத்துனாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா அது சரியா செயல்படுத்தலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் அதிக அளவு எழுந்ததுனால இதை வந்து நீங்க சரியா செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துல மறுபடியும் ஒரு கைட்லைன்ஸ் வந்து வெளியிடுறாங்க. அந்த கைட்லைன்ஸ் வெளியிடும் போது இதற்கான பெயரையும் எஸ்சிஎஸ்பி அண்ட் டிஎஸ்பி அப்படின்னு வந்து சேஞ்ச் பண்றாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறுல மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் ஒரு revised guidelines for S C S P and T S P அப்படின்னு ஒரு கைட்லைன்ஸை மறுபடியும் வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு நிதி ஆயோக் கைட்லைன்ஸ்லையும் வந்து இதை நீங்க பர்டிகுலரா இதுக்கு நிதி ஒதுக்கி நீங்க அந்த மக்களுக்கான சிறப்பு திட்டங்களை வந்து நீங்க சரியா செயல்படுத்தினா மட்டும்தான் நாடு ஒரு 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 ஒட்டுமொத்தமா ஒரு வளர்ச்சியை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா வலியுறுத்துறதுக்கு காரணம் என்னன்னா இந்த நிதி சரியா செயல்படுத்தப்படலை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்திலிருந்தே இந்த நிதியை வந்து சில மாநிலங்கள் ஒதுக்குறதே கிடையாது. அப்படியே ஒதுக்குனாலும் சில மாநிலங்கள் அதை வெறும் பேப்பர்ல ஒதுக்கிட்டு ரியல்ல வந்து அதை சரியா செயல்படுத்துறதும் இல்லை, செலவழிக்கிறதும் இல்லை அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு.
ஸோ இப்படி மாநில அரசுகள் மெத்தன போக்கா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பிளானிங் கமிஷன் அறிக்கையை அப்படியே சட்டப்பூர்வமா அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு சட்ட வரைவுரையா கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, இதை வந்து மாநில அரசுகள் கட்டாயம் பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனா அதை சட்டமா வந்து இயற்றாம அதை வெறும் ஒரு கைட்லைன்ஸா மட்டுமே வெளியிட்டு இருக்கிறதுனால தான் மாநில அரசுகள் இந்த அளவுக்கு மெத்தன போக்கா இருக்குது அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இன்றைக்கும் இதை சட்டப்பூர்வமாக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முன்னெடுப்புகள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்காக எந்த ஒரு ரிசல்ட்டும் இது வரைக்கும் இல்லாததுனால மாநில அரசுகள் இந்த நிதியை ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டிட்டு தான் இருக்கு. ரொம்ப மெத்தன போக்கா தான் இருக்கு. நிறைய மாநிலங்கள்ல இந்த நிதி வந்து ரொம்ப தவறா வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்துறாங்க, அல்லது வந்து அந்த மக்களுக்கு எதுவுமே செய்யப்படுவதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. ஸோ இந்த SCSP அண்ட் டிஎஸ்பி பிளானை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு, ஸோ அவர் சொன்ன மாதிரி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில இருந்தே நம்ம தமிழ்நாடு அரசு இதுக்கான நிதியை ஒதுக்கி இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்கள் வரைக்கும் இந்த நிதி எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க, எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான போதுமான டேட்டாஸ் வந்து நம்ம கிட்ட கிடையாது. பர்டிகுலரா அவர் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அப்படிங்கிற டேட்டாலாம் நம்மகிட்ட கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜென்ரலா பட்ஜெட் எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா வேணா இருக்கே தவிர்த்து, இந்த எஸ்சிஎஸ்பி இந்த ஸ்பெஷல் பிளானுக்கு கீழே எவ்வளவு நிதி ஒதுக்குனாங்க, என்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்துனாங்க அப்படிங்கிறதுக்கான டேட்டா நம்ம கிட்ட கிடையாது. நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான் எடுக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எண்பத்தொன்னு பட்ஜெட் எவ்வளவு ஒதுக்குனாங்க, அதுல அன்னைக்கு ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளுடைய பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு பர்சன்டேஜ் படி ஒதுக்கியிருந்தா எவ்வளவு அமௌண்ட் வந்திருக்கும் அப்படின்றதான் நம்ம ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் தான் கொண்டு வர முடியுமே தவிர்த்து ரியல் லைஃப்ல எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான டேட்டா நம்ம கிட்ட கிடையாது. நீங்க ஆர்டிஐல அப்ளை பண்ணா கூட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்கள்ல உள்ள டேட்டாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 கம்மி. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அந்த வரக்கூடிய பதினாறு பதினேழுல இருந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல சில நேரங்கள்ல ஆர்டிஐ மூலமா அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்டு சில டேட்டாஸ் மட்டும் அப்பப்ப இந்த சமூக ஆர்வலர்கள் வந்து வாங்கியிருக்கிறதுனால ஒரு சில டேட்டாஸ் மட்டும் நம்ம கிட்ட இருக்கு. ஆஹ் இதுக்கு இன்னொரு ரீசனும் என்ன அப்படின்னா, இப்ப பட்ஜெட் ஒதுக்கும் போது இந்த எஸ்சிஎஸ்பிக்கு நாங்க இவ்வளவு ஒதுக்கியிருக்கோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒன்லி ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்தான் அதுல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குமே தவிர்த்து இந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தையும் பட்ஜெட் ஹெட்ல வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா பட்ஜெட் ஹெட்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா நமக்கு வெளியில பட்ஜெட் அறிக்கையை பற்றி நமக்கு தகவல் வரும்போது இந்த சிறப்பு உட்கூறு திட்டத்துல இவ்வளவு ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து நமக்கு இருக்காது. நீங்க வேணா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட்டையோ அல்லது பழைய பட்ஜெட்டையோ நீங்க செக் பண்ணி பாருங்க, அதை தனியா மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஒன்லி ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு மட்டும் போன வருடம் ஐயாயிரம் கோடி, இந்த வருடம் மூவாயிரம் கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்ற குறைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஸோ அதை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களே தவிர்த்து ஒட்டுமொத்தமா மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த போதுமான டேட்டா இல்லாதனால அவர் சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவங்க ஒதுக்கியிருந்தா எவ்வளவு ஒதுக்கியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் தான் இங்க நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன்.
ஸோ இது ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் தான். ஸோ இதன்படி தான் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதுல ஒரு லட்சம் கோடி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் செலவு பண்ணப்படுறதா ஒரு ரிப்போர்ட் வந்து சொல்லுது. ஸோ ஒரு நாற்பது பர்சன்டேஜ்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு லட்சம் கோடி தான் செலவு பண்ணப்பட்டிருக்கு. மீதி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி இதை வந்து செலவிடப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நம்ம வைக்கிறதுக்கு காரணம், இவங்க சரியா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து அந்த மக்கள் தொகை விகிதத்திற்கு ஏற்ப ஒதுக்கி இருந்தா இவ்வளவு ஒதுக்கி இருக்கணும், செலவு பண்ணியிருந்தா இவ்வளவு செலவு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரஃப் எஸ்டிமேட் தான் நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ போதுமான ஆதாரங்கள் இல்லாம எப்படி நீங்க வந்து திமுக அரசின் மேல ஏழாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்க எப்படி வைக்கலாம் அப்படின்னு வந்து இப்ப நெ- நிறைய பேர் நீங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பிளான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, அரசு நிதி ஒதுக்குறதெல்லாம் இருக்கட்டும், இதை எப்படி நீங்க வந்து திமுக அரசு இதுல ஊழல் பண்ணியிருக்குன்னு நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்றத கேட்டீங்க அப்படின்னா, பொதுவா இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இந்த சிறப்பு உட்கூறு திட்டத்துல ஒதுக்கப்படக்கூடிய நிதி இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுக்கு இப்போ இப்போ இந்த ரீசன்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா எஸ்சி எஸ்டி மக்களுடைய அந்த எண்ணிக்கைங்கிறது டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அளவுக்கு இருக்கிறதுனால இருபத்தோரு சதவீதம் அளவுக்கான நிதி தமிழ்நாடு பட்ஜெட்ல இருந்து ஒதுக்குறாங்க. ஸோ அப்படி ஒதுக்கக்கூடிய அந்த நிதி ரெண்டு வகையா வந்து செயல்படுத்தப்படுது. ஒன்று வந்து டிவிசிபிள், இன்னொன்று இன்டிவிசிபிள் அப்படிங்கிற ரெண்டு வகையா செயல்படுத்துறாங்க. ஸோ இந்த டிவிசிபிள் அப்படிங்கிறது டைரக்டா அந்த மக்களுக்கு மட்டுமே செயல்படக்கூடிய டிபார்ட்மெண்ட் மூலமா போகக்கூடிய பணம். இப்போ ஆதி திராவிடர் நலத்துறைக்கு கீழே அந்த மக்களுக்கு தாட்கோ லோன் வழங்குறாங்க இல்லையா, ஸோ அந்த தாட்கோ லோன்ஸு, அந்த மக்களுக்கான ஸ்காலர்ஷிப்பு, அந்த மக்களுக்கு டைரக்டா ஆதி திராவிடர் நலத்துறைக்கு கீழே செயல்படக்கூடிய விஷயங்கள் மட்டும் இந்த டிவிசிபிள்ல வந்து போகும். ஸோ இன்டிவிசிபிள் அப்படின்னா அந்த மக்களுக்கு போக வேண்டிய தொகை தான், ஆனா அந்த மக்களுக்காக ஸ்பெஷலா வடிவமைக்கப்பட்ட திட்டமா இருக்காது. ஒரு உதாரணத்துக்கு ஆஹ் ஒரு கிராமத்துக்கு ரோடு போடுறாங்க அப்படின்னா அந்த கிராமத்துல அதிக அளவு பட்டியலின மக்கள் தான் இருக்காங்க அப்படின்னா அந்த பட்டியலின மக்களுக்கான சிறப்பு திட்டத்துல தான் அந்த ரோடு போட்டிருப்பாங்க. ஆனா மென்ஷன் பண்ணும்போது காமனா தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இன்டிவிசிபிள்ல தான் அதிகமான நிதி வந்து செலவிடப்படுது. இதுல மருத்துவத்துறை, சாலை போக்குவரத்து துறை, பிடபிள்யூடி இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட துறைகள் மூலமா இந்த இன்டிவிசிபிள் வழியா ஃபண்ட் வந்து அந்த மக்களுக்கான திட்டங்களுக்கு போய் சேர்றதுனால இதுல சரியான டேட்டாஸ் வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா இப்ப ஆதி திராவிடர் நலத்துறை மூலமா செயல்படுத்தக்கூடிய நிதியே சரியா செயல்படுத்தப்படலை. இன்னும் பல இடங்கள்ல தாட்கோ லோன் சரியா கொடுக்கப்படுறது இல்ல. ஒரு ஏழை அஹ், பட்டியலின மக்கள் போய் ஒரு தாட்கோ லோனை ஈஸியா வாங்க முடியறது இல்ல. பொலிட்டிக்கலா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்களோ அல்லது பணத்துல கொஞ்சமாவது கொஞ்சம் பணபலம் இருக்கிறவங்களாலதான் வாங்க முடியுது அப்படிங்கிறதா குற்றச்சாட்டு. உண்மையிலேயே ஒரு ஏழை அஹ், பட்டியலின மக்களுக்கு அந்த தாட்கோ லோன்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதிரி தாட்கோ லோன் சரியா கொடுக்கறது இல்ல, ஆதி திராவிட மாணவர்களுக்கான விடுதிகள் சரியா, கட்டிடங்கள் சரியா இருக்கிறது இல்ல, அந்த மாணவர்களுக்கு உணவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அஹ், ஜெயில் கைதிகளுக்கு கூட உணவுக்கு இவ்வளவு செலவு பண்றாங்க, ஆனா விடுதி மாணவர்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுடைய ஒரு நியூஸை வந்து நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமா செலவு பண்ணக்கூடிய இந்த ஃபண்டுலயே வந்து சரியான அஹ், பலன் வந்து கிடைக்கல, அந்த மக்களுக்கு சரியா போய் சேரலை அப்படின்னும் போது இந்த இண்டிவிசிபிள் வகையில போய் செயல்படக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு அந்த மக்கள்கிட்ட போயிருக்கும் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து அது ஒரு கனவான விஷயம் தான். ஏன்னா நாற்பதற்கும் மேற்பட்ட துறைகள், அது பொதுவா வந்து எல்லா மக்களும் இருக்கக்கூடிய ப திட்டங்களுக்கு உள்ளதான் இந்த மக்களையும் சேர்த்து வந்து அந்த இதை செயல்படுத்துவாங்க.
இப்ப காலனி வீடுகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதெல்லாம் ரூரல் டெவலப்மென்ட் கீழ செயல்படுத்துவாங்க. ஸோ இந்த மாரி குடிநீர் தொட்டி அப்படின்னா, அது பிடபிள்யூடி பிடபிள்யூடி கீழ போயிரும். ஸோ இந்த மாரி வேறு வேறு துறைகள் மூலமா செயல்படுத்தப்படுறதுனால, இதுக்கான சரியான தகவல்களோ, எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, என்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்க வாங்கணும் அப்படின்னா, நாற்பதுக்கும் மேற்பட்ட டிபார்ட்மெண்ட்ல போய் நீங்க இந்த என்ன செலவு பண்ணியிருக்கீங்கிற தகவலெல்லாம் நீங்க வாங்கணும். அதெல்லாம் இப்போதைக்கு நடைமுறையில வந்து சாத்தியப்படாத விஷயம். ஒரு டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஆர்டிஐல இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்கே நீங்க படாத பாடு படணும். நாற்பதுக்கும் மேற்பட்ட டிபார்ட்மெண்ட்னா நீங்க வந்து என்ன நிலைமை ஆவீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்னால தான் இந்த இன்டிவிசிபிள் வழியா செலவு பண்ணக்கூடிய தொகைக்கான சரியான இது வந்து நமக்கு டேட்டாஸ் வந்து நம்மகிட்ட கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த டிவிசிபிள், இன்டிவிசிபிள் இந்த ரெண்டு வகையிலையும் இப்ப தமிழ்நாடு பட்ஜெட் தமிழ்நாடு பட்ஜெட்ல இருந்து எவ்வளவு ஒதுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்தமா இந்த எஸ்சி எஸ்டி சப் பிளானுக்கு கீழே எவ்வளவு ஒதுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட் எடுத்துட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இந்த நாலு லட்சம் கோடி ரூபாயில எண்பத்தி எட்டாயிரம் கிட்டத்தட்ட தான் சொல்றேன், மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி தான் நினைக்கிறேன் பட்ஜெட்டு. நான் நாலு லட்சம் கோடின்னு ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ சொல்றேன். ஸோ இதுல எண்பத்தி எட்டாயிரம் கோடி அளவுக்கு தான் மக்களுக்கான நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கி இருக்காங்க. மீதி இருக்கிற பணமெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், மற்ற பென்ஷன், இன்னும் வந்து அரசு செலவினங்கள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு துறையும் நிறைய துறைகள் வந்து இங்க சேவை துறையா இருக்கிறதுனால அதுக்கான செலவினங்கள் முழுவதும் அரசு தான் ஏற்கணும். இப்படி இந்த அரசு செலவினங்கள் இதுக்கே மூணு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஒவ்வொரு பட்ஜெட்லையும் நம்ம நிதி செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மக்களுக்கான நலத்திட்டங்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா வெறும் எண்பத்தி எட்டாயிரம் கோடி தான். ஸோ இதுல எஸ்சி எஸ்பி பிளானுக்கு கீழே எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடியும், டிஎஸ்பிக்கு கீழே பழங்குடியினருக்கு உள்ளதுல ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு கோடியும், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இதுல எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு தான் செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலேயே இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்கள்ல ஐயாயிரத்தி முந்நூறு கோடி அளவுக்கு செலவிடப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆர்டிஐல அந்த தகவலே கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தொன்னு ஏடிஎம்கே பீரியட்ல ஒட்டுமொத்தமா ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு செலவிடப்படலை அப்படிங்கிற ஒரு டேட்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு டிஎம்கே பீரியட்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு செலவிடப்படலை அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டங்கள்ல பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு செலவிடப்படலை அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்துல தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்ற அந்த திட்டத்தின் கீழே மகளிருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா, அதுக்காக ஏழாயிரம் கோடி ரூபாய் இந்த எஸ்சிஎஸ்பி பிளானுக்கு கீழே வந்த தொகையை வேறு திட்டத்துக்கு மாற்றி அந்த கலைஞர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகையை வந்து வழங்கி இருக்கதா குற்றச்சாட்டை வந்து இவரும் எழுப்பியிருந்தாரு. அந்த குற்றச்சாட்டு உண்மைதான். ஸோ அன்னைக்கு இருந்த டிஎம்கே கவர்மெண்ட் வந்து இந்த தொகையை மாற்றி வந்து வேறு திட்டத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் செலவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ரெண்டாயிரம் கோடியிலிருந்து ஐயாயிரம் கோடி, அதுவும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு செலவு பண்ணலை அப்படிங்கிற டேட்டா, முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் தான் செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் டேட்டா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் இதை வந்து அதுவும் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமாவது, பதினெட்டு அந்த காலகட்டங்கள் வரைக்குமாவது இந்த திட்டத்துல ஒதுக்கப்படக்கூடிய நிதி ஒரு எண்பது பர்சன்டேஜ் அளவுக்காவது செலவு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து இருக்கு. அதுவும் எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியல, அது ஏன்னு சொல்ல வரேன். ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிற்பாடு இந்த திட்டத்தின் கீழே ஒதுக்கப்படக்கூடிய நிதி முழுமையா செலவிடப்படுறதே இல்லை அப்படிங்கிறது தான் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு. இதை பல ஐஏஎஸ் அதிகாரிகளும் வந்து முன் வச்சிருக்காங்க இந்த குற்றச்சாட்டை. ஸோ அரசு வந்து இந்த மக்களுக்காக ஒதுக்கக்கூடிய நிதியை வந்து இப்படி வந்து வேஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பல ஐஏஎஸ் அதிகாரிகளும் குற்றச்சாட்டா முன்வைக்க தான் செஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த மக்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதியை வேறு திட்டங்களுக்கு டைவர்ட் பண்ணக்கூடிய விஷயம் நடந்துட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்கு. அதுல வந்து டிஎம்கே கவர்மெண்ட் தான் செய்யுது, ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து இந்த மக்களுக்கு அப்படியே முழுசா செலவு பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. திமுகவோ அதிமுகவோ இரண்டு கட்சிகளுமே இந்த திட்டத்தின் கீழே செயல்படுத்தக்கூடிய நிதியை தவறா பயன்படுத்துறாங்க, வேறு திட்டங்களுக்கு செலவு பண்றாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் செலவு பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை இந்த திட்டத்தின் கீழே ஒதுக்கப்படக்கூடிய இந்த நிதிகளை அவங்க வந்து சரியா செலவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வந்து அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் எங்கேயோ போயிருக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் அந்த மக்களுக்கு இந்த பர்சன்டேஜ் அளவுக்கு நிதி ஒதுக்கி இருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம், பொருளாதாரம் வந்து பயங்கரமா முன்னேறி இன்னைக்கு வேற லெவல்ல வந்து அவங்க நின்றுருப்பாங்க. ஆனா இன்னமும் அந்த மக்கள் ஏழையாவ இன்னும் குடிநீர் கேட்டு போராடிட்டு இருக்காங்க. இன்னும் வீடு வந்து காலனி வீடு மனைப்பட்டா கேட்டு போராடிட்டு இருக்காங்க. வீடு இடிகிற நிலைமையில இருக்குன்னு போராடிட்டு இருக்காங்க. குடிநீருக்காக போராடிட்டு இருக்காங்க. மின்சார வசதிக்காக போராடிட்டு இருக்காங்க. சாலை வசதிக்காக போராடிட்டு இருக்காங்க. சுடுகாட்டுக்கு பாதை இல்லை, சுடுகாடு இல்லைன்னு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு வருஷத்துல இந்த நிதி எந்த அளவுக்கு செலவிடப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ இதை எதுக்காக நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு திட்டங்களுக்கும் இந்த மாதிரி ஒதுக்கப்படக்கூடிய நிதி செலவிடப்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா செலவிடப்படுறது இல்லை. மற்ற திட்டங்களுக்கு மாற்றப்படுது அல்லது வந்து அந்த நிதியை வந்து எந்த அளவுக்கு செலவிடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு எக்ஸாம்பிள்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதியை சரியா செயல்படுத்தலை அப்படிங்கிறதான் நம்ம இதன் மூலமா வந்து புரிஞ்சுக்க முடியும். சரியா செயல்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் இந்நேரம் வந்து முன்னேறி இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து இந்த விஷயத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போய் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல கூட மின்சார வசதி இல்லாத, இரவு நேரங்களில் தெருவிளக்குகள் இல்லாத பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய காலனிகளை நானே நிறைய பார்த்திருக்கேன். குடிநீர் வசதிக்காக போராடி இருந்திருக்காங்க. போறதுக்கு பாதை இல்லை அப்படின்னு வந்து போராடி இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை வந்து என்னால பட்டியலிட முடியும். நான் நேரையே பார்த்திருக்கேன். பல கிராமங்கள்ல சுடுகாட்டுக்கு பாதை இல்லை, பல கிராமங்கள்ல இரவு நேரங்கள்ல மின் விளக்குகள் எரியறதே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் நான் நேரா கேட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இந்த மக்களுடைய பத்து வருஷத்துக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்ற நிலையில இருந்தாலும், ஏன் இன்னைக்குமே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு கிராமத்துக்கு முதல் முறையா மினி பஸ் வந்திருக்குன்னு அந்த மக்கள் எல்லாம் வந்து அந்த பஸ்ஸை தொட்டு வணங்கின அந்த நியூஸ் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சுதந்திர இந்தியால இத்தனை வருஷம் கழிச்சு இவ்வளோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆன பின்னாடி இப்பதான் எங்க கிராமத்துக்கு மினி பஸ் வந்திருக்குன்னு ஒரு மக்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா எந்த லட்சணத்துல நம்ம கவர்மெண்ட் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து இதை வந்து நான் குறை திமுக அரசையோ அதிமுக அரசையோ குறை சொல்றதுக்காக சொல்லல.
பொதுவாகவே ஆட்சியாளர்களுடைய மனது ஒரு சாதி வெறி பிடித்த மனதாக தான் இருக்கு. அது எந்த கட்சியா இருந்தாலும் இதுவரைக்கும் அவங்க அப்படிதான் செயல்பட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த மக்களுக்காக உழைக்கணும், அந்த மக்களை முன்னேற்றணும்னு நினைச்சிருந்தா இந்த தொகையை சரியா செயல்படுத்தியிருந்தாலே அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறி இருக்கும். ஆனா ஒரு சாதிய வன்மத்தினால தான் இவங்களுக்கு இந்த தொகையை செலவு பண்ணி இவங்க வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிட்டோம்னா இவங்க வந்து விழிப்புணர்வு விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இவங்களை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இந்த நிதியை வந்து செயல்படுத்தாம இந்த மக்களை இன்னும் ஏழ்மை நிலையிலே வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. நானும் அந்த குற்றச்சாட்டை வந்து ஒப்புக்கொள்கிறேன். ஏன்னா ஆஹ் அவங்க சரியா செயல்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறி இருந்தா இவங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய இடத்துலயே அந்த மக்கள் இருந்திருக்க மாட்டாங்க, சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதான் ஆஹ் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இதுல திமுகவையோ அதிமுகவையோ தனித்தனியா குற்றம் சொல்றதை விட ஒட்டுமொத்த அஹ், திராவிட கட்சிகளுமே இதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் வரப்போகிற கட்சிகளாவது இதை வந்து மாற்றி இந்த திட்டங்களுக்கு வந்து முழுமையா அந்த பணத்தை செலவு பண்ணி அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு நம்ம பேரளவுக்கு தான் இங்க வந்து பெரியார் மண், சமூக நீதி மண் அப்படி இப்படின்னு கதையடிச்சிட்டு இருக்குமே தவிர்த்து இங்க ஒரு திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு, அதுவும் குறிப்பா பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில செயல்படுத்துறதுக்கு அங்க உள்ள சாதாரண சேர்மனா இருக்கட்டும், கவுன்சிலரா இருக்கட்டும், அவங்களுக்கு அவ்வளவு எரியும் அந்த நிதியை அந்த மக்களுக்காக ஒரு திட்டத்துல செயல்படுத்துறதுக்கு. என்னமோ அவங்க அப்பா வீட்டு பணம், அவர் சொன்ன மாதிரிதான், பத்திரிகையாளர் ஏகலைவன் சொன்ன மாதிரிதான், என்னமோ அவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து எடுத்து அந்த மக்களுக்கு தெருவிளக்கு போடுற மாதிரி அப்படியே எரியும், உடம்பெல்லாம் எரிஞ்சு எடுத்து கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. கவர்மெண்ட் காசு கிட்டத்தட்ட அந்த மக்களுடைய விகிதத்திற்கு ஏற்ற போல கொடுக்கக்கூடிய ஒரு அமௌண்ட் கிட்டத்தட்ட இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இருபத்தி ரெண்டாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு எவ்வளவு நலத்திட்டங்கள் வந்து செய்யலாம். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஆனா என்னமோ ஒரு ப-, ஒரு சின்ன ஒரு குடிநீர் தொட்டி கட்டி கொடுங்கன்னு கேட்டா அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி தான் சாதாரண கவுன்சிலர் கூட இங்க வந்து நடந்துப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சாதிய மனநிலை, சாதிய ஆதிக்க மனநிலை தான் இங்க ஊறி போயிருக்கு. அதுக்கு வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான் ஒரு பெரிய விஷயம். ஜாதியையும் தாண்டி இவங்க வந்து ஏழை ஏழ்மை நிலையிலே இருக்கணும் அப்படிங்கிறதான் இங்க உள்ள ஆட்சியாளர்கள் விரும்புறாங்க. தொடர்ச்சியா சின்ன ஆட்சியாளர்கள்லாம் நான் மேல சிஎம் லெவலுக்கு சொல்லல, கீழே இருக்கிற கவுன்சிலர் வரைக்கும் அவங்க அதை தான் விரும்புறாங்க. இந்த ஏரியாவில் உள்ள மக்கள் அவங்க ஏழ்மை நிலையில இருந்தாதான் நம்ம கடைசி வரைக்கும் ஓட்டு வாங்க முடியும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அது வந்து அதுக்காக அவங்க ஜாதி வெறி அப்படின்னு அவங்கள வந்து குற்றப்படுத்த விரும்பல. ரியல் லைஃப்ல ஃபேக்டா பேசுவோம். அவங்க ஏழ்மை நிலையில இருந்தாதான் ஈஸியா அவங்க கிட்ட ஓட்டு வாங்க முடியும், அவங்கள மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக இவங்க அப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்ல வேறு ஒரு ஆட்சி வந்துட்டா மட்டும் இதெல்லாம் மாறிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா தொடர்ச்சியா அஹ், பட்டியலின மக்களும் பட்டியலின மக்களுடைய தலைவர்களும் இதை பற்றி அரசுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தா மட்டும்தான் இந்த நிதி ஓரளவுக்காவது சரியா செயல்படுத்தப்படும் போது அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல சொல்ல வரக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அஹ், இந்த பணத்தை செலவிட்ட குற்றச்சாட்டு வந்த பின்னாடி டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஸ்பெஷல் பில்லை வந்து க- அ சட்டசபையில வந்து பாஸ் பண்ணி, அது இன்னும் ஆளுநருடைய ஒப்புதலுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த நிதியை எஸ்சிஎஸ்பி சப்ளான் கீழ வரக்கூடிய நிதியை சரியா செலவு பண்றாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவை அமைக்கணும் அப்படிங்கிறத வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அறிவிச்சு, அத சட்டமன்றத்துல வந்து சட்டமா இயற்றி ஆளுநருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. ஒருவேளை அது சட்டமா தமிழக சட்டப்பேரவை மூலமா அது சட்டமா ஆச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மத்திய அரசு இத சட்டப்பூர்வமா கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த மாநில அரசுகள் இத கட்டாயம் நிறைவேற்றக்கூடிய ஒரு கட ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. ஓரளவுக்காவது அந்த மக்களுக்கு அந்த நிதி செலவிடப்படும். அ நம்ம தமிழ்நாடாவது பரவால்ல. இன்னும் நார்த்தன் ஸ்டேட்ஸ்லாம் போனீங்கன்னா, இன்னும் பட்டியலின மக்கள் அங்க பொதுவா மக்களுடைய வாழ்க்கை தரமே ரொம்ப வொர்ஸ்ட்டா தான் இருக்கும். அதுலயும் பட்டியலின மக்க மக்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது நீங்க வந்து நினைச்சு பார்த்துக்கங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாநில அரசுகள் இந்தியா முழுவதும் இத சரியா செயல்படுத்தணும். குறிப்பா தமிழ்நாட்டிலயும் இத இன்னும் அதிகமா ஒழுங்கா செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம இதன் மூலமா வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். ஸோ மக்களாகிய நீங்கள் இது மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுடைய குரலை நீங்க கண்டிப்பா எழுப்புங்க. சும்மா ஏதோ அ எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தானே அப்படின்ற மாரி போயிறாதீங்க. அ ஒட்டுமொத்த மக்களுடைய நலத்திட்டங்களுக்கே எண்பத்தெட்டாயிரம் கோடி தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்ப மத்த பணம் மட்டும் சரியா செயல்படுத்திடவா போறாங்க? நீங்க யோசிச்சு பார்த்துக்கங்க. ஸோ மத்த நலத்த மத்த மக்களுக்கான பிசியோ, எம்பிசியோ அல்லது ஃபார்வர்ட் கம்யூனிட்டீஸோ அந்த நிதியெல்லாம் வந்து சரியா செயல்படுத்தப்படுதுன்னு நம்பிட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த நிதி தானே கொள்ளையடிக்கப்பட்டுட்டு இருக்கு. நமக்கு என்ன அப்படின்னு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. ஸோ இந்த நிதி சரியா செலவிடப்படலை அப்படின்னா, உங்களுடைய சமூகத்துக்கு வரக்கூடிய நிதிகளும் இதே அளவுக்கு தான் வந்து பொறுப்பற்ற நிலையில செலவிடப்பட்டுட்டு இருக்கும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுட்டு, நீங்களும் இது மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ மூலமா முன்வைக்கக்கூடிய, மக்களுக்கு முன்வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். ஸோ இத வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். ஸோ அண்ணன் சொன்ன மாரி அ திமுக அரசு இதுல ஊழல் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழல் பண்ண தான் செஞ்சிருக்கு. ஏழாயிரம் கோடி இல்ல. அதையும் தாண்டி ரஃப் எஸ்டிமேட்டா போட்டீங்கன்னா, நான் சொன்ன மாரி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு இதுல வந்து செலவிடப்படலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இத தெரிஞ்சுக்கிட்டு சும்மா அப்படியே கடந்து போகாம, நீங்களும் அ பொது தளத்துல சமூக வலைதளங்களா இருக்கட்டும், அல்லது பொது இடங்கள்லயா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுடைய குரலை எழுப்பணும் அப்படிங்கிறத ஒரு ரெக்வெஸ்ட்டா உங்ககிட்ட வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். மீண்டும் வேறொரு வீடியோல வேறொரு டாபிக்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.